ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ். இதுக்கு முன்னாடி நம்ம 4 டாபிக் பார்த்துட்டோம், ஓகேவா? So ratio and proportion, time and work, இந்த சம்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. ஸோ அந்த ஆர்டரில் கொஷின்ஸை புரிஞ்சுக்கிட்டு அந்த கொஷின்ஸ்லேருந்து எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்றது தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த ஒரு ஸ்டெப் தான் வந்து எல்லா வீடியோலையும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சேம் அந்த ஒரு ஸ்டெப்பை வச்சு தான் ப்ராஃபிட் அண்ட் லாஸ்க்கும் நம்ம வந்து சால்வ் பண்ண போகிறோம், ஓகேவா? ப்ராஃபிட் பொறுத்த வரைக்கும் லாபம், லாஸ்னால் வந்து நஷ்டம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச காமன் டாபிக் தான். ஸோ லாபம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம ஒரு பொருளை வாங்கியிருக்கோம், அந்த பொருள் வாங்கினதை விட அதிக விலைக்கு நம்ம விற்றோம் அப்படின்னா அதுதான் வந்து லாபம், ஓகேவா? அதே மாதிரி நஷ்டம். நஷ்டம்னா என்னது? ஒரு பொருளை நம்ம வாங்கியிருக்கோம், அதை விட கம்மியாக நம்ம விற்கிறோம் அப்படின்னா அது நஷ்டம். ஸோ லாப சதவீதம் என்ன, நஷ்ட சதவீதம் என்ன, லாபம் எவ்வளோ பர்சன்டேஜ், எவ்வளோ ருபீஸ், அதை வச்சு தான் நம்ம இங்கே சம்மே பார்க்க போகிறோம், ஓகேவா? இப்போது ஒரு எல்இடி தொலைக்காட்சியின் விற்பனை விலை அதன் அடக்க விலையை போன்று 5/4 மடங்கு எனில் லாப சதவீதம் காண்க அப்படின்றது கொஷின். ஸோ மேக்ஸிமம் நமக்கு வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பொறுத்த வரைக்கும் 8th standard புக்கிலேருந்து தான் கவர் ஆகுது. ஸோ 8th standard புக்கில் இருக்க சம்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம், ஓகேவா? இப்போ இந்த கொஷின் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விற்பனை விலை அடக்க விலையை போன்று 5/4 மடங்கு. ஆனால் விற்பனை விலை எவ்வளோ, வாங்கின விலை எவ்வளோ, அதை பற்றி அவங்க நமக்கு சொல்லலை. லாப சதவீதம் மட்டும்தான் கேட்குறாங்க, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி சம்முக்கு நம்மளாக ஒரு அமௌண்ட்டை வந்து அஷ்யூம் பண்ணிக்கலாம். இப்போ அடக்க விலை வந்து நான் 100 ரூபா அப்படின்னு நானாக எடுத்துக்கிறேன். அப்போ விற்பனை விலை என்னவாக இருக்கும்? விற்பனை விலை அதன் அடக்க விலையை போன்று 5/4 மடங்குன்னு சொல்லியிருக்காங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணுறோம்? விற்பனை விலை 100 ரூபா இன்ட்டு 5/4, ஓகேவா? ஸோ போடும்போது 1 4 is 4 வந்துருமா? 25 இன்ட்டு 4னா 100 ஆகிடுமா? இப்போ என்னது 25 இன்ட்டு 5 எவ்வளோ கிடைக்கும்? 125. அப்போ விற்பனை விலை எவ்வளோ? 125 ரூபா. வாங்கின விலை எவ்வளோ? 100 ரூபா. ஸோ அதை வச்சு நான் பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறேன். இப்போ 100 ரூபா அடக்க விலை தான் வந்து 100% அப்படின்னா இப்போ எவ்வளோக்கு விற்றுருக்காங்க? 125 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. அப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ 100க்கு 100 கேன்சல் ஆகிடும். இந்த 125ன்றது தான் பர்சன்டேஜாக கிடைக்கும். ஏன்னா நம்ம அடக்க விலை எப்பவுமே 100 ரூபா. ஸோ இதை பேஸ் பண்ணி சம் போடும்போது காமனாக வந்து இந்த 100 100 ரூபாய் கேன்சல் ஆகிடும். இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதுதான் நமக்கு கிடைக்கும், ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு இங்கே என்ன கிடைச்சிருக்கு? 125%ன்னு கிடைச்சிருக்கா? அப்போது ஒரிஜினல் பர்சன்டேஜ் எவ்வளோ? 100%. ஆனால் நமக்கு லாபம் எவ்வளோ கிடைச்சிருக்கு? 125%. ஸோ இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் நமக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் லாபம் அப்படின்றது தெரிஞ்சிடும். லாப சதவீதம் 25% லாபம், ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்த கொஷின்.
ஒரு கடைக்காரர் மிதிவண்டியை ரூ. 4275க்கு விற்பதால் அவருக்கு 5% நஷ்டம் தான் ஏற்படுது. ஒரு அமௌண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த அமௌண்ட்டுக்கு விற்பதனால் அவருக்கு 5% நஷ்டம். அவருக்கு 5% லாபம் கிடைக்க வேண்டுமெனில் மிதிவண்டியை என்ன விலைக்கு விற்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ விற்றுருக்காரு, எனக்கு 5% நஷ்டமாக இருக்குது. அது 5% லாபத்துக்கு நான் விற்கணும்னா எனக்கு விற்பனை விலை என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு விற்பனை விலை 4275 ரூபாய்க்கு நான் விற்கும்போது நஷ்டம் 5%ன்னு சொல்லிட்டாரா? இதை வச்சு நம்ம ஒரிஜினல் ரேட் கண்டுபிடிப்போம். 100%, அதாவது ஒரிஜினல் ரேட் எனக்கு தெரியாது. ஸோ 100%ன்றது எனக்கு தெரியாதுன்றதால நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். நஷ்டம் 5%ஆ? அப்போ நம்ம அங்கே 105ன்னு போடக்கூடாது. 105ன்னு போட்டால் லாபம் ஆகிடும். 5% நஷ்டம்னா நம்ம என்ன பண்ணணும்? 100லேருந்து 5 கழிச்சிடணும். 95%. அந்த 95% தான் வந்து 4275 ரூபாய். ஓகேவா? இப்போ என்னென்னா 100 இன்ட்டு, இப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் எப்பயும் போல். ஸோ 100 இன்ட்டு 4275 டிவைடட் பை 95ன்னும் போது இதை கேன்சல் பண்ணும்போது இந்த ஆன்சர் கிடைக்கும். தென் டேரெக்டாக 19வது டேபிள், ஏன்னா 19 வந்து பகா எண் தெரியும் இல்லையா? ஸோ அதை நம்ம பண்ண முடியாது. ஸோ டேரெக்டாக 19வது டேபிளில் வகுக்கிறோம். வகுக்கும்போது 4 19 76, அதுக்கப்புறம் 95. ஸோ இந்த ஆர்டரில் வருது. 5 19 95 அப்படின்ற மாதிரி பிரிச்சுட்டு மீதி இருக்க 2 0 45 2 0, அதாவது 4500 ரூபா அப்படின்றது அடக்க விலை. கொஷின் வந்து என்ன கேட்டிருக்காங்க? 4275க்கு விற்பதால் 5% நஷ்டம். ஒரிஜினல் ரேட்டு 4500, ஆனால் விற்றது 275 ரூபா. 4275 ரூபாய்க்கு விற்றுருக்காரு. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன கேட்குறாங்க? 5% லாபம் கிடைக்கணும்னா 100% தான் 4500. ஏன்னா நம்ம அதை இப்போ கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா? 100% 4500னா 5% லாபம்னா நம்ம என்ன பண்ணணும்? 105% கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிக்கும் போது நமக்கு என்ன கிடைக்குதுன்னா 4720 ரூபா. அப்போ விற்க வேண்டிய விலை எவ்வளோக்கு நம்ம விற்றுருக்கணும்? 4720 ரூபாய்க்கு விற்கணும். ஸோ இந்த டேபிள் மட்டும்தான் 100%க்கு எவ்வளோ, 95%க்கு எவ்வளோ, 100%க்கு எவ்வளோ, இந்த ஆர்டர் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம எல்லா சம்மே போட்டுடலாம். ஓகேவா? அடுத்த கொஷின், ரஞ்சித் ஒரு துணி துவைக்கும் இயந்திரத்தை ரூ. 16,150க்கு வாங்கி ப்ளஸ் அதை வாங்கிட்டு வர போக்குவரத்து செலவுக்கு 1350 ரூபாய் செலவு பண்ணுறாரு. விற்ற விலை என்னது? 19,250 ரூபாய். 16,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போக்குவரத்து செலவுக்கு 1000 ரூபாய் செலவு பண்ணுறாரு. விற்ற விலை வந்து எவ்வளோன்னா 19,250 ரூபாய். எனில் அவரின் லாபம் மற்றும் நஷ்டம் என்னது அப்படின்றத கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வாங்கின விலை கூட 16,150, இது கூட அந்த போக்குவரத்து செலவு, அது என்னென்ன செலவு கொடுக்குறாங்களோ அது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிடணும். அப்போ வாங்கின விலை இவ்வளோ, அதுக்கு செலவு பண்ணது இவ்வளோனா 17,500 ரூபாய் அவர் செலவு பண்ணியிருக்காரு. ஸோ அதுதான் வாங்கின விலை.
விற்ற விலை எவ்வளோ? 19,250 ரூபா. அப்போ பார்க்கும்போதே விற்ற விலை அதிகம்னா நமக்கு லாபம் தானே. அப்போ லாபம்னா எவ்வளோ கிடச்சிருக்கு? 1750 ரூபா. அந்த லாப சதவீதம் என்னன்னு தானே கேட்டிருக்காங்க. இப்போ 100%ன்றது 17,500னா எவ்வளோ பர்சன்டேஜ் 1750 ரூபா அப்படின்னு பார்க்கும்போது 10% அவருக்கு லாபம் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்த கொஷின் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடல். 16 ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் அடக்க விலையானது 20 ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் விற்பனை விலைக்கு சமம் எனில் லாபம் மற்றும் நஷ்ட சதவீதம் காண்க. அது லாபமா நஷ்டமான்றது நமக்கு தெரியாது. 16 ஸ்ட்ராபெரி பெட்டி அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. வாங்கின விலை 16 வாங்கின விலை 20 விற்ற விலைக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ 16 ஸ்ட்ராபெரி 20 ஸ்ட்ராபெரி ஓகேவா போட்டுறோம். இப்போ நான் ஒரு பெட்டியை நானாக அசியூம் பண்ணிக்கிறேன் 10 ருபீஸ், ஏன்னா எனக்கு வேறு எந்த ரேட்டும் கொடுக்கல. ஸோ நான் இங்கே அசியூம் பண்ணிக்கிறேன். ஒரு பெட்டியை வந்து நான் 10 ரூபா அப்படின்னு வச்சேன்னா 160 ரூபாய் இங்கே கிடைக்குமா? ஆனால் அதே ரேட்டு தானே இங்கேயும் போட்டிருக்கணும், ஏன்னா ரெண்டுமே சமம்னு சொல்லிட்டாங்க. அப்போ இங்கேயும் 160 ரூபா தான் வரும். பட் ஆனால் இங்கே ஒரிஜினல் ரேட் எவ்வளோ வரணும்? 20 பெட்டி இருக்குன்னா 20 × 10 200 ரூபான்னு கிடைக்கணும். ஆனால் எவ்வளோக்கு அவங்க விற்றுருக்காங்க? 160 ரூபாய்க்கு தான் விற்றுருக்காங்க. அப்போ கண்டிப்பாக இது நஷ்டம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இது வாங்கின விலை எவ்வளோ? 200 ரூபா. இப்போ ஏன்னா எனக்கு 10 ரூபா நான் வைக்கிறேன்னா அப்போ எனக்கு 200 ரூபா. விற்ற விலை 160 ரூபானா நஷ்டம் எவ்வளோ? 40 ரூபாய் எனக்கு நஷ்டம் ஆகுது. அப்போ நஷ்டத்தோட பர்சன்டேஜ் தானே கேட்குறாங்க. அப்போது 100% தான் 200 ரூபானா 40 ரூபா அதில் எத்தனை பர்சன்டேஜ்னு கண்டுபிடிச்சோன்னா 20%. அப்போ நஷ்டம் 20%. ஓகேவா? ஸோ இந்த ஒரு ஸ்டெப் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னாவே நமக்கு எல்லாமே ஈஸியாக வந்துடும். ஒரு LED விளக்கு குறித்த விலை ரூ. 550, தள்ளுபடி 8%. அப்போது தள்ளுபடி ஒரு சில பொருட்கள்லாம் தள்ளுபடி ரேட்டில் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி விற்றுருவாங்க. ஏன்னா வேறு நிறையா பொருள் விற்காமல் இருக்கும் இல்லையா? அப்போ அதுக்கு வந்து தள்ளுபடி போட்டு விற்றுருவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இப்போ 550 ரூபா அப்படின்னு குறித்த விலை இருக்குது, தள்ளுபடி 8% அப்படின்னா விற்பனை விலை என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக அது தள்ளுபடினா கம்மி தான், 550 ரூபா விட கம்மியாக தான் இருக்கும். ஸோ 550 ரூபான்றது 100%னா அதில் 8% எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். 8% எவ்வளோன்னு கண்டுபிடிச்சா 44 ரூபா. ஏன்னா 550 × 8 cross multiplication divided by 100, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், 2 5 10, ஒரு 5 5, ஒரு 5 5, திரும்ப 2 அடித்தோம்னா ஒரு 2 2 4 2 8. அப்போ நமக்கு என்ன கிடைக்குது? 44 ரூபா. ஸோ 550 மைனஸ் 44 போட்டோன்னா 506 ரூபா. அப்போ அந்த 506 ரூபாய்க்கு தான் அவர் விற்றுருக்காரு.
சேம் அதே மாதிரி தான். தனது வியாபாரத்தை அதிகரிக்க மலைச்சட்டையின் விலையை 1060 இருந்து 901ஆக குறைச்சிட்டாரு. இங்கே ரேட்டை மட்டும் கொடுத்துட்டாங்க, இங்கே பர்சன்டேஜாக கொடுத்தாங்க. இங்கே நமக்கு ரேட்டாகவே கொடுத்துட்டு பர்சன்டேஜாக கேட்குறாங்க. தள்ளுபடி சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. இவங்க தள்ளுபடி சதவீதம் கொடுத்துட்டாங்க, குறித்த விலைன்னு கொடுத்தாங்க. எத்தனை ரூபான்னு கேட்குறாங்க. பட் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ரூபாயே கொடுத்துட்டாங்க, பர்சன்டேஜ் கேட்குறாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ 100%ன்றது 1060 ரூபானா 901 எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். 100% இது ரெண்டுத்தையும் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் டிவைடட் பை 1060ன்னு போடுறோமா? போடும்போது நமக்கு என்ன கிடைக்குது, 85%. அப்போ 85%ன்றதை டைரெக்டாக போட்டுறக்கூடாது. ஏன்னா தள்ளுபடி இதிலிருந்து இது குறைஞ்சிருக்கு, எவ்வளவாக குறைத்தார் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. 85%ன்றது 901 ரூபாயோட மதிப்பு. ஓகேவா? ஆனால் தள்ளுபடி எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்கன்னா 100%லேருந்து 85%ஐ கழிச்சிடணும். அந்த 15%ன்றது தான் வந்து தள்ளுபடி. ஏன்னா இங்கே நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது 85%ன்றது 901ஓட மதிப்பு. ஓகேவா? ஆனால் அவங்க 901ஓட பர்சன்டேஜ் கேட்கல, எவ்வளோ பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ 100 ரூபாயிலிருந்து 85% குறைஞ்சிருந்துச்சுன்னா தள்ளுபடி எவ்வளோனா 15%. ஓகேவா? இப்போ அடுத்த கொஷின், ஒரு பொருளின் மீது வழங்கப்படும் இரு தொடர் தள்ளுபடிகள் முறையே 25%, 20%. ஒரே ஒரு பொருள் தான், அந்த ஒரு பொருளுக்கு ரெண்டு ரெண்டு வாட்டி தள்ளுபடி, 25 ஒன்றாவும் 20 ஒன்றாவும் போட்டிருக்காங்க. அப்போது இதற்கு சமமான தள்ளுபடி சதவீதம் என்ன? அப்போது ஒரே வாட்டி போட்டால் எவ்வளோக்கு போடலாம் அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ எவ்வளோ என்னன்றது எனக்கு கொடுக்கல. ஸோ நானாக ஒரு 100 ரூபா அப்படின்றத எடுத்துக்கிறேன். இப்போ x is equal to 100 rupees நான் எடுத்துக்கிறேன். 100 தான் 100%னா ஃபஸ்ட்டு தள்ளுபடி எவ்வளோ, 25%. அப்போ அந்த 25%ன்றது எவ்வளோனா 25 ரூபா. அப்போ 100 ரூபாயில் தள்ளுபடி 25 ரூபா போக எனக்கு எவ்வளோக்கு விற்பாங்க, 75 ரூபாய்க்கு விற்பாங்க. இப்போ இந்த 75 ரூபா குறைச்சிட்டாங்களா? இந்த 75 ரூபாயிலிருந்து திரும்பவும் 20%, ஏன்னா இரு தொடர் தள்ளுபடிகள் 25% 20% அப்படின்னா ஃபஸ்ட்டு 25% குறைக்கும் போது 75 ரூபான்னு கிடச்சிச்சா? இப்போ இந்த 75 ரூபா தான் 100%னா அதில் 20% எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது 15 ரூபா. அப்போ 75ல் 15 போச்சுன்னா 60 ரூபா. 60 ரூபாய் எனக்கு கிடச்சிருக்கு. ஓகேவா? ஒரிஜினல் ரேட் எவ்வளோ, 100 ரூபா. தள்ளுபடி போக இப்போ இருக்கிற ரேட் எவ்வளோ, 60 ரூபா. அப்போது 100 ரூபான்றது 100%னா 60 ரூபான்றது 60%ன்னு வந்துருமா? அப்போ இந்த இரண்டு தள்ளுபடிகளுக்கு சமமான ஒரே தள்ளுபடி என்னது அப்படின்னா 100லேருந்து 60. ஏன்னா எவ்வளோ குறைச்சிருக்காங்க அப்படின்றது தான் கேட்குறாங்க. 100 மைனஸ் 60னா 40%. அப்போ இங்கே 25 20ன்னு போடுறதுக்கு பதிலாக அவங்க 40% அப்படின்னு போட்டிருக்கலாம். ஓகேவா? நம்மளாம் இங்கே அசியூம் பண்ணி தான் அந்த சம்மை சால்வ் பண்ணிக்கணும். ஓகே, அடுத்த கொஷின், ஒரு பெண் 4 முட்டைகளை ரூ. 18 வீதம், முந்தி நம்ம பார்த்தோம் இல்லையா ஸ்ட்ராபெரி சம்மு, அதே மாதிரி தான் இந்த சம்மும். 4 முட்டைகளை ரூ. 18 வீதம் வாங்கிட்டு 5 முட்டைகளை 24 வீதம் விற்கிறாள். வாங்கிய அனைத்து முட்டைகளையும் விற்றதில் அவருக்கு 90 ரூபாய் லாபம் கிடைக்குதுன்னா அவள் வாங்கிய முட்டைகளின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்றதான் கொஷின். ஓகேவா? அப்போது 4 முட்டைகளை வந்து 18 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. 5 முட்டைகளோட விலை வந்து 24 ரூபாய். இப்போது நானாக வந்து எல்சிஎம் மாதிரி எடுத்துக்கிறேன். இது ரெண்டுமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பர்ஸாக. ஸோ நான் எல்சிஎம் மாதிரி எடுத்துக்கும் போது 4 5 20, 5 4 20. அப்போ டோட்டலாக நான் ஒரு 20 முட்டை எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ 4 5 20னா 18 × 5, இங்கே 5ஆல் பெருக்கிறனால இங்கேயும் 5ஆல் பெருக்கிறேன். அப்போது 20 முட்டையோட ரேட்டு எனக்கு 90. இங்கேயும் 5 4 20ஆ, 24 × 4ன்னு போட்டால் 96ன்னு கிடச்சிருமா? அப்போது இது 90 முட்டைகளோட விலை 18 ரூபா. இது 96 முட்டைகள், அதாவது சாரி 20 முட்டைகளின் விலை 90 ரூபா. 20 முட்டைகளின் விலை இங்கே 96 ரூபா. ஓகேவா? அப்போ இது டிஃப்ரென்ஸ் பார்த்தோன்னா 4 முட்டைகளோட விலைக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தோன்னா 90 ரூபா, 96 ரூபா, 6 ரூபா நமக்கு லாபம் தான். ஏன்னா விற்பனை விலை 6 ரூபா ஜாஸ்தியாக தான் இருக்குது. அப்போது 20 முட்டைக்கு நான் 6 ரூபா லாபம் வைக்கிறேன்னா கொஷின் என்ன கேட்டாங்க, 90 ரூபா லாபம் அடையிறதுக்கு எவ்வளோ வேணும்? 20 முட்டைக்கு 6 ரூபானா 90 முட்டைக்கு எவ்வளோ அப்படின்றத கொஷின். அப்போது 20 × 90 டிவைடட் பை 6ன்னு போட்டு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது 1 6 6 15 6 90ன்னு கிடச்சிரும். 20 × 15 15 2 30, ஒரு 0 அப்படியே வந்துருமா? அப்போது 300 முட்டைகள். ஓகேவா? இது நம்மளாம் அசியூம் பண்ணிக்கிறது தான். 4 முட்டைகள்னால் நான் 4 5 20னா ஓவராலாக 20 முட்டைக்கு நான் போடுறேன். 20 முட்டைக்கே எனக்கு 6 ரூபா லாபம் கிடைக்கும் போது 90 ரூபா லாபம் கிடைக்க எத்தனை முட்டை வேணும்? அப்போ முட்டைக்கு நேராக முட்டையும் ருப்பீஸ்க்கு நேராக ருப்பீஸையும் போடும்போது தான் இந்த ஷார்ட்கட் வந்து நமக்கு ஒர்க் ஆகும். ஓகே, அடுத்த கொஷின், ஒரு பொருளை 820 ரூபாய்க்கு விற்பதினால் விற்கும் விலையில் 10% அளவு நஷ்டம் ஏற்படுது. 820 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 10% நஷ்டம். அப்போ அந்த பொருளின் அடக்க விலை என்னவா இருக்கும்? அப்போது 100%ன்றது எனக்கு தெரியாது. 10% கம்மியாவதா நஷ்டமா? அப்போ 90%. 90% தான் 820 ரூபானா. ஸோ ஒரிஜினல் ரேட் என்னவா இருக்கும்னா சேம் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுறோம், 911 ரூபா இல்லைன்னா 912 ரூபா. ஓகேவா? ஆப்ஷன் என்ன இருக்கோ அதை பொறுத்து நம்ம போட்டுக்கிறோம். அடுத்தது, ஒரு பொருளை இது வந்து டிஃப்ரெண்ட் சம். இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் ஒரு மாடலு, இது டிஃப்ரெண்ட்டான சம். ஒரு பொருளை ரூ. 810க்கு விற்றதால் கிடைத்த லாபமும் அதே பொருளை ரூ 530க்கு விற்றதால் ஏற்பட்ட நஷ்டமும் சமம். 810 ரூபாய்க்கு விற்கிறாங்க, அதில் ஏற்பட்ட லாபமும் 530 ரூபாய்க்கு விற்கிறாங்க, அதில் ஏற்பட்ட நஷ்டமும் சமம்னா அந்த பொருளோட அடக்க விலை என்னது அப்படின்னு கேட்குறாங்க. வேறு எதுவுமே கொடுக்கல. ஸோ இந்த மாதிரி சம்முக்கு கண்டிப்பாக அடக்க விலை எப்படி இருக்கும்? 810க்கும் 530க்கும் இடைப்பட்ட ஒரு நம்பராக தான் இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணுறேன், ரெண்டுத்தையுமே ப்ளஸ் ப்ளஸ் போட்டு டிவைடட் பை 2 அப்படின்னு போடுறேன். 810 ரூபாய் 530 டிவைடட் பை 2. ஸோ பண்ணோன்னா அதுதான் ஆன்சர். ஸோ இந்த மாதிரி சம்முக்கு மட்டும் இந்த ஃபார்முலா, இந்த மெத்தடை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து இப்போ மேலே பார்த்தா அதே முட்டை சம் அதுதான். 10 அளவுகோலின் விற்ற விலையானது 15 அளவுகோலின் அடக்க விலைக்கு சமம். ஸோ நானாக ஒரு அளவுகோல் 10 ரூபா அப்படின்னு எடுத்துக்கிட்டு இது 150 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கன்னா இதுவும் 150 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க அப்படின்னு நான் எடுத்துக்குவேன். 15 × 10 150. ஆனால் இங்கே இருக்கிறது 10 தான். 10 × 10 100. ஸோ ஒரிஜினல் ரேட்டு 100, ஆனால் அவங்க விற்றது 150. அப்போது 100 தான் 100%னா 150 எவ்வளோ பர்சன்டேஜ்னு பார்த்தா 150ன்னு கிடைக்கும். ஆனால் விற்ற லாப சதவீதம்னு பார்க்கும்போது 150லேருந்து 100 கழிச்சிடணும், 50% தான் லாபம். ஓகேவா? அடுத்தது இந்த கொஷினும் இன்னொரு டிஃப்ரெண்ட் மாடல். ஒரு நபர் 2 எரிவாயு அடுப்புகளை தலா ரூ 8400க்கு விற்றார். 2 எரிவாயு, ஓகேவா, ரெண்டு பொருட்களை வந்து ரூ 8400 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஒன்றை அவர் 20% லாபத்திலும் மற்றொன்றை 20% நஷ்டத்திலும் விற்றார். சேம் பர்சன்டேஜில் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. ஒரே ஒரு பொருள், அந்த ஒரு பொருளை 8400 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னு வச்சு கொடுத்தாங்கனாவே நம்ம என்ன பண்ணிடணும்னா x² divided by 100, அந்த பர்சன்டேஜ் 20 × 20 டிவைடட் பை 100ன்னு போடணும். That's all. 0க்கு 0 கேன்சல், 2 2 are 4. அப்போ 4% லாபம் அப்படின்றது தான் சம். ஓகேவா? இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மாடல். அடுத்த கொஷின், ஒரு கடைக்காரர் பொருள்களை அதன் குறித்த விலையில் 4/5 பங்கிற்கு வாங்கி குறித்த விலையில் 7/5 பங்கிற்கு விற்றால் லாப சதவீதம் என்னது அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஒரு பொருளை 4/5 பங்கிற்கு வாங்கியிருக்காங்க, குறித்த விலையில் 7/5 பங்கிற்கு விற்கிறாங்க, லாப சதவீதம் என்னது? குறித்த விலை நான் 100 ரூபா அப்படின்னு எடுத்திருக்கேன். 4/5க்கு வாங்குறாங்க அப்படின்னா 4/5 × 100ன்னு போட்டால் 80 ரூபா. அப்போ வாங்கின விலை எவ்வளோ? 80 ரூபா. விற்ற விலை எவ்வளோ? 7/5. 7/5 × 100ன்னு போட்டோன்னா விற்ற விலை 140 ரூபா. கண்டிப்பாக நமக்கு லாபம்னு தெரிஞ்சிச்சா? அப்போ 140லேருந்து 80 ரூபா போக 60 ரூபா. நான் எடுத்துக்கிட்டது எவ்வளோ? 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 100%னா 60 ரூபாய்க்கு எவ்வளோ பர்சன்டேஜ்? 60%. அப்போ இங்கே எவ்வளோ லாபம் கிடைக்குதுன்னா 60% லாபத்துக்கு அவங்க விற்கிறாங்க. ஓகேவா?
ஓகே, அவ்வளோதான். இப்போ இதில் 8th ஸ்டாண்டர்டில் இருக்க லாபம் மற்றும் நஷ்டம் சம் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த ஒரு ஸ்டெப்பு தான், எவ்வளோக்கு வாங்குறாங்க, அது எவ்வளோ பர்சன்டேஜ், வாங்கின விலை வந்து நம்ம 100% எடுத்துப்போம், விற்ற விலை வந்து எவ்வளோ அப்படின்றத நம்ம பர்சன்டேஜ் வச்சு கண்டுபிடிப்போம். அவ்வளோதான் இந்த மாடல் சம்ஸு, வேறு எதுவுமே உங்களுக்கு இல்லை. அதே மாதிரி 2 டைப்ஸ் ஆஃப் சம்ஸ் சால்வ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சம் பார்த்தோம். 820 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னா, சாரி 810 ரூபாய்க்கு விற்பதால் கிடைத்த லாபமும் அதே பொருளை 530 ரூபாய்க்கு விற்றதால் ஏற்பட்ட நஷ்டமும், இந்த மாதிரி சம் கேட்டாங்கன்னா ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி டிவைடட் பை 2 போடணும்னு பார்த்தோம். ஒரே ஒரு பர்சன்டேஜ் 8500 ஒரே விலைக்கு விற்கிறாங்க அப்படின்னா x² divided by 100, இவ்வளோ தான். இந்த ரெண்டு சம் தான் டிஃப்ரெண்ட் மாடல், மீதி எல்லாமே சேம். ஓகேவா? ஸோ இப்போ இதில் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு சம்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் உங்கள் சைடு செக் போட்டு பாருங்கள். ஓர் ஒலிபெருக்கியை ரூ 768க்கு விற்பதால் ஒரு நபருக்கு 20% நஷ்டம் ஏற்படுகிறது எனில் 20% லாபம் கிடைக்க ஒலிபெருக்கியை அவர் என்ன விலைக்கு வாங்க வேண்டும்? ஓகேவா? அடுத்ததான் இந்த ஒரு கொஷின். ஒரு ஒலிபெருக்கியை ரூ 768க்கு விற்பதால் ஒரு நபருக்கு 20% நஷ்டம் ஏற்படுகிறது எனில் 20% லாபம் கிடைக்க ஒலிபெருக்கியை அவர் என்ன விலைக்கு விற்க வேண்டும்? இந்த ஒரு கொஷின் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், ஆன்சர்ஸை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது, ஒரு மெத்தையின் குறித்த விலை ரூ 7500. இதற்கு இரண்டு தொடர் தள்ளுபடிகள் முறையே 10%, 20% என வழங்கப்பட்டால் வாடிக்கையாளர் செலுத்த வேண்டிய தொகை என்னது? இதையும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஆன்சர்ஸை. ஒரு பழ வியாபாரி ரூ 200க்கு பழங்களை விற்பதன் மூலம் ரூ 40 லாபமாக பெறுகிறார் எனில் லாப சதவீதம் என்ன? 20%, 22%, 25%, 16 2/3%ஆன்னு கண்டுபிடிங்க. 16% தள்ளுபடியில் வாங்கிய ஒரு தொப்பியின் விலை ரூ 210 எனில் அதன் குறித்த விலை என்ன? 243, 176, 230, 250. இதை ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு டவுட்ஸ் எதுனா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ஆன்சர்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அவ்வளோதான். இப்போ profit and loss 8th standard புக்கில் மட்டும்தான் இருக்குது. ஸோ நம்ம அதை கவர் பண்ணிட்டோம். எல்லா மாடல்ஸ்லேயுமே ஒரு ஒரு சம் நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? Thank you, bye.